மண்டல அபுகலம் கீர்த்தி வல்ல கம்பீர தீரன் மாசித்தீவையாலும் மாயவர்மன் சபை நாடி வருகிறேனே. மாசித்தீவையாலும் மாயவர்மன் வருகிறேன். மாசித்தீவையாலும் மாயவர்மன் வருகிறேன். மாயவர்மன் வருகிறேன். யாரங்கே?
ஐயா வணக்கம் ஐயா.
ஏன் காலதாமதம்?
ஐயா ஐயா, 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தா லாபமா நஷ்டமா?
நஷ்டம்தானடா.
ஐயா நல்லா கேளுங்க. 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தா 200 ரூபாய் லாபம் தானே? என்னய்யா கணக்கு போடுறீங்க?
சரி, உன் கதையை விடடா. நீ ஏன் காலதாமதம்?
அண்ணா, எங்க ஊர்ல அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரு. ஒருத்தன் பேரு திருப்பி சொல்லு, இன்னொருத்தன் பேரு திருப்பி சொல்லாத.
சரி,
திருப்பி சொல்லாத செத்துட்டான். மீதி யார் இருப்பா?
திருப்பி சொல்லு,
எங்க ஊர்ல அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரு. ஒருத்தன் பேரு திருப்பி சொல்லு, இன்னொருத்தன் பேரு திருப்பி சொல்லாத. மீதி யார் இருப்பா?
திருப்பி சொல்லு.
ஐயோ, எங்க ஊர்ல அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரு.
சரி, உன் கதையை விடடா. இந்த மாசி தீவையாலும் என் பெயர் தான் மாயவர்மன். இந்த மக்களுக்கு நீதி தவறாமல் அரசாட்சி செய்து வருகிறேன்.
ஐயா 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 ஐயா, அபயம் அபயம் ஐயா மகாராஜா, ஆதரிக்க யாரும் இல்ல மகாராஜா. வணக்கம் ஐயா.
வாழ்க மக்களே, என்ன ஆயிற்று?
ஐயா, நாட்டுல பஞ்சம் தலை விரிச்சு ஆடுதுங்க ஐயா. நாட்டுல தண்ணி இல்லாதனால பயிரெல்லாம் வாடி போச்சு ஐயா. என்ன செய்யறதுனே தெரியல ஐயா. ஆடு மாடெல்லாம் பசி பட்டினியுமா இருக்குதுயா.
இதுக்கு நீங்க தாயா ஏதாச்சும் வழி சொல்லணும்.
ஏ காவல், நம் முன்னோர்கள் மழை வருவதற்காக என்ன செய்தார்கள்?
ஐயா, சாமியை வர வைத்து அருள் வாக்கு கேட்பாங்க ஐயா.
அப்படியா? அப்படியாகட்டும், அதே செய்.
அத்தா வந்துட்டியா அத்தா? நாட்டுல மழையே இல்லத்தா, நாடெல்லாம் வறட்சியா இருக்குதா, மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அத்தா. இதுக்கு நீ தான் அத்தா ஏதாச்சும் வழி சொல்லணும்.
ஏ பக்தா,
ஆமாத்தா.
வானம் கருப்பா இருக்கா பாரு, மின்னல் மின்னுதா பாரு, இடி இடிக்குதா பாரு,
ஆமாத்தா. ஆமாத்தா. இடிக்குதுதா.
மழை வரும் போடா.
ஆத்தா, இது எனக்கு தெரியாதாத்தா. மழை வந்துச்சுன்னா ஒரு 100 ஆடு வெட்டுறாத்தா.
நான் என்ன கசாப்பு கடையில வைக்க போறேன்? அதெல்லாம் எனக்கு வேணாம்.
அம்மா, அப்படி இல்லைன்னா 50 கோழியாவது தரேம்மா.
நான் என்ன கோழி பண்ணை வைக்க போறேன்? அதெல்லாம் எனக்கு வேணாம்.
நீ ரொம்ப உக்கிரமா இருக்கமா, உனக்கு 1000 எலுமிச்சை பழம் காணிக்கையா தரமா.
நான் என்ன ஊறுகாவா போட போறேன்? அதெல்லாம் எனக்கு வேணாம்.
அப்ப மழை வர்றதுக்கு என்னதாம்மா வழி? நீங்களே சொல்லுங்கம்மா.
ஊர்ல உள்ள எல்லா மரத்தையும் வெட்டிட்டா எப்படா மழை வரும்? மழைநீர் சேர்த்து வைங்களா? ஒவ்வொரு வீட்டுக்கு மழைநீர் சேர்த்துட்டு வைங்களா? ஏரி குளங்களாம் தூர்வாருங்களா?
இன்று முதல் ஒரு மரத்தை வெட்டினால் 100 மரக்கன்றுகளை நட வேண்டும். ஏரி, குளம், குட்டைகளை தூர்வார வேண்டும். ஒவ்வொரு வீடுகளிலும் மழைநீர் சேகரிப்பு தொட்டிகள் கட்டாயம் கட்டப்பட வேண்டும். இதுவே என் கட்டளை. இன்று முதல் அனைவரும் 100 மரக்கன்றுகளை நடுவோம். வாருங்கள்.
இத்துடன் நடைபெற்ற மனிதனின் அறியாமை என்ற தெருக்கூத்து முடிவடைகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.